லக்கணத்துல மாந்தின்னு ஒரு ஒரு வீடியோ கொடுத்தேன். இன்னைக்கு அசுர வளர்ச்சிக்கு போயிடுச்சு பாத்தீங்களா சார்? யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி இருக்கோ அவங்களோட குடும்பத்துல பிரேத தோஷம் இருக்குதுன்னு சொன்னேன். யாராவது ஒருத்தர் காணாம போய் இறந்துருவாங்க, அதுக்கு திதி கொடுக்காம விட்டுருவாங்க, தர்ப்பணம் கொடுக்காம விட்டுருவாங்க, முன்னோர்களுக்கு ஈமகாரியம் செய்யாம இந்த மாதிரி ஏதாவது அனாதையா போய் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு அழிவில்லை. திருப்பி அந்த ஆத்மா என்ன பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுல யார் கன்சீவ் ஆகுறாங்களோ அதுலயே இந்த கர்மாவும் வந்து சேர்ந்து இந்த ஆத்மாவுக்கு நீ வந்து கரெக்டான மோட்சம் கொடுக்காம நான் உன்னை விடமாட்டேன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுல அந்த மாந்தி என்பது இறப்பு. சூரியனுடைய மகன் சனி, சனியினுடைய மகன் மாந்தி. அந்த வீட்டுல வம்சத்துல ஒவ்வொருத்தருக்கும் லக்கணத்துல மாந்தி தோஷத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த மாந்தி எல்லா மீட்டிங்லயுமே ஒரு தர்ம சிந்தனையை சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு இதுக்கு நம்ம ஒரு பரிகாரம் எடுத்தோம். ஆதிகால பரிகாரமும் ஒரு புத்தகத்திலே எழுதியிருக்கேன். இந்த லக்கணத்துல மாந்தி இருந்தா முதல் லக்கணம் என்பது முகம், அவங்களுடைய ஜாதகம். அந்த லக்கணம் என்பது உயிர் ஜீவ நாடி. இதுல போய் மாந்திங்கிற தீட்டு பட்டுச்சுன்னா அந்த முகம் பூரா கருப்படிஞ்சிடும். அவங்களுடைய முகம் வந்து கொஞ்சம் வெகாரமா மாறிடும். நல்லா அழகான தேஜஸோட இருப்பாங்க. ஆனா நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா முகமெல்லாம் மங்கு விழுந்து அவங்க ஏதோ ஒரு இளவு வீட்டுல எந்திரிச்சு உட்கார்ந்துருந்தா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி முகத்தை மாத்துது. இத பல்லாயிரம் பேருக்கு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல இந்த பிரேத தோஷம் இருக்கிற வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் போது நிறைய வீட்டுல கர்மா நடக்குது, நிறைய வீட்டுல சோகங்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, யாரோ ஒருத்தர் நம்ம முன்னோர்கள் காணாம போய் இறந்ததுக்கு திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம இருந்ததுனால ஒரு ஆத்மா, ஆதரவற்ற ஒரு ஆத்மாவை எடுத்து அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல அண்ணன் தம்பி இல்ல சொந்த பந்தம் இல்ல தாய்மொழின்னு இல்லாத ஒரு ஏழையா இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவுக்கு ஒரு ஈமகாரியம் செய்து அந்த ஆத்மாவை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல அடுத்த கன்சீவ் ஆகிற குழந்தைக்கு லக்கணத்துல மாந்தி தோஷம் வராது. எப்படிங்க ஐயா? நம்ம முன்னோர்கள் அனாதையா போய் இறந்ததுனால அந்த அடக்கம் பண்ணாம விட்டதுனால அந்த ஆத்மா சாபம் வம்சாவளி வம்சாவளியா அந்த மாந்தி தோஷம் கடந்து வந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அது நெகட்டிவ கொடுக்குது. அதுக்கு ஒரு பரிகார கோயில் ஒன்று கரெக்டா சொன்னேன். என்ன கோயில் கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம் தான் லக்கணத்துக்கு மாந்தி தோஷத்துக்கு சரியான கோயில்னு ஆதிகால பரிகாரத்துல புத்தகத்திலே கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனை கோயில் இருக்குது, நம்ம ஏன் விஸ்வாமித்திர கோயில் கொடுத்தோம் அப்படின்னா, தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை, விஸ்வாமித்திரர் தான் குடும்ப ஜோசியர். அவர் ஜாதகம் பார்த்து ஆதி காலத்திலேயே ஜோதிடம் இருந்திருக்குது. அவர் ஜாதகம் பார்த்து உங்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது, புத்திரயாகம் செய்தீங்கன்னா ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்றாங்க.
ஆண் குழந்தை பிறந்தா அது நல்லா இருக்கும்னு ஆண் குழந்தையே பிறக்குது. பிறந்ததுக்கு பேர் வச்சது விஸ்வாமித்திரர். ராமரே பிறக்கிறார். ராமர் பிறந்து விஸ்வாமித்திரர் வந்து அந்த இடத்துல கரெக்டா யாகம் பண்ணி அந்த யாகத்தால அந்த குழந்தை பிறந்துச்சு. அதே நாட்டை ஆண்டாரு. அதுக்கப்புறம் தான் ராமருக்கும் சீதா தேவிக்கும் திருமணம் நடக்குது. இது திருமணம் நடந்து அதுக்கப்புறம் தான் இந்த ராவணனை போய் ராமர் கொல்றார். இந்த ராமர் வந்து ராவணனை கொன்னதுனால ராமருக்கே பிரேத தோஷம் பிடிக்குது. இந்த பிரேத தோஷம் பிடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில பாத்தீங்கன்னா இந்த பிரேத தோஷம் பிடிச்சதுக்கு அப்புறம் ராமர் சக்தி இழந்துடுறாரு. அப்ப விஸ்வாமித்திர கோயில்ல வந்து நவகலச பூஜை பண்ணி அந்த நவகலச பூஜையால அவங்க தீர்த்த ஊத்தி அதுக்கப்புறம் ராமருக்கு இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வந்தது. அப்ப ராமருக்கு விஸ்வாமித்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தா இழந்த சக்தி மீண்டும் கிடந்தது. அதே மாதிரி நாட்டை ஆண்டு எல்லாம் நல்லா வந்தார். இதனால லக்னத்துல மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு விஸ்வாமித்திர கோயில் போயிட்டு வந்தா அவங்களோட பாரம்பரிய தோஷம், அவங்களோட மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு விஸ்வாமித்திர கோயில்ல பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் அந்த கோயிலுக்கு வர்றாங்க. இந்த வீடியோ பார்த்து.